Hi friends, welcome to Metro Story. Yes, தாத்தா பாட்டி கிட்ட வந்து அவருடைய மாப்பிள்ளை வந்து மன்னிப்பு கேட்டு என்னையும் என் பையனையும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாரு. ஓஹோ, அங்கே ஒட்டு சரி வரலன்னு இங்கே வந்து ஒட்டிக்க பார்க்குறியா, நீங்கள் கரெக்டு தான், நீங்கள் திங்க் பண்ணுறது கரெக்டு தான் சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. அதுக்கு நடுவில் நம்ம பாட்டிமா வந்து எல்லாமே இதுக்கு காரணம் எல்லாமே காவேரி தான், அவள் நம்ம வீட்டில் வந்தனால தான் விஜய்க்கு இவ்வளோ பிரச்சனை வருது, பசுபதி யாருங்க நமக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா வந்து என்ன பேசுகிற நீ கம்முன்னு இருப்பெல்லாம் பேசக்கூடாது, பேசாமல் அவன் விஜய் விட்டு போயிட்டான்னா விஜய் நல்லாயிருப்பான் அப்படின்னோடனே தாத்தா கோவம் வந்து நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இதை வந்து அவருடைய மாப்பிள்ளை தாத்தா மாப்பிள்ளை வந்து ஓ இதை வச்சு நம்ம இதெல்லாம் பிளான் பண்ண வேண்டியதான் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் வந்து காவேரி வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. பாட்டிமா கேட்குறாங்க, என்னடி மொத்தமாக அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி எடுத்து வைக்கிறேன்னு. இல்லை பாட்டி கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதாம்மா ஏன்டி அவசியம் போகணுமா, கங்கா ஒன் பிளானா அவளும் இந்த டைமில் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டிமா வந்து சரி சாரதா போயிட்டு வரட்டும் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் பாட்டி கரெக்டாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன்டி உனக்கு சாதகமாக பேசுனா நீ இப்படி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஓகே நான் அக்காட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்லி சாரதாம்மா சொல்லிடுறாங்க. ஸோ அதோடு நம்ம காவேரி வந்து பஸ் ஸ்டாப்பில் செட் பண்ணுற மாதிரி நம்ம ஹீரோ வந்து என்ட்ரி ஆகுறாரு. கார் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தினோடனே இவங்க கொஞ்ச நேரம் பார்த்துட்டு விஜய் இறங்குறாரு. காரை விட்டு இறங்குனோடனே இவங்க வேகமாக இறங்கி நடந்து போகிறாங்க. விஜய் அமைதியாக சைலண்ட்டாக பார்க்குறாரு, வாட்ச் பண்ணுறாரு. என்ன பண்ண போடி போ அப்படின்னு சொல்லி நீங்கள் அது நின்றுது, போடி என்னை விட்டு போக முடியுதா, போ, ஏன் நிற்கிற, டாட்டா பாய் சொல்லணுமா, என்ன வழி அனுப்பணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அந்த சீன் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அப்புறம் வந்து கோபமாக வந்து கை பிடிச்சி இழுத்து, இல்லடி எங்கே போகிற, என்ன என்னை இங்கே செட்டில் பண்ணிட்டு உனக்கு தனியாக வாழ்க்கை அமைச்சிக்க போறியா அப்படின்னே, ஏங்க மொதல் வாய்க்கிழங்கு இப்படிலாம் பேசாதீங்க, சுருன்னு ஏறுதில்ல எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து விஜய் கேட்குறாரு. ஸோ அப்புறம் வெண்ணிலா கார் விட்டு இறங்கி கீழே வந்தோடனே காவேரி வெண்ணிலாவை பார்க்குறாங்க. அப்புறம் விஜய் சொல்கிறாரு, வெண்ணிலா தான் இதை வந்து விஷயத்தை என்கிட்ட சொன்னா அப்படின்றது அந்த ஃப்ளாஷ்பேக்கு. ஆக்சுவலாக விஜய் வந்து ஊஞ்சலில் உட்காந்துட்டு இருக்கும்போது வெண்ணிலா வராங்க. என்ன விஜய் ஏன் என்ன அப்படின்னு, காவேரி அவாய்ட் பண்ணுறாளா ஒன்று அப்படின்னு. ஆமாம் வெண்ணிலா, என்ன திங்க் பண்ணுற, எதனால் அப்படி பண்ணுறா அப்படின்னு ஒன்று, பாட்டிமா சொன்னனால அப்படின்னு நீ சொன்னியா அப்படின்னு. இல்லை அது மட்டும் இருக்காது அப்படின்னு வந்து விஜய் சொல்கிறாரு. வேறு என்னன்னு சொல்லி வெண்ணிலா திரும்பவும் கேட்குறாங்க. நீ தானே அப்படின்னு வெண்ணிலா அப்படியே ஸ்டண்டாக வராங்க. கண்டுபிடிச்சிட்டான் விஜய் அப்படின்னு. ஓ அவன் கண்ணை பார்த்தே உன்னால் இவ்வளோ கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு. ஆமாம் அவள் தான் உன்னை சத்தியம் பண்ணிட்டா, அவள் குழந்தை மேலே சத்தியம் பண்ணிட்டா அப்படின்னு விஜய் பயங்கர டென்ஷனாக இப்போயே போகிறான், அவளை கேட்குற உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னு கிளம்புறாரு கோவத்தில். விஜய் இரு இரு பொறுமையாக கேளு, நான் ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடறேன் அப்படின்னு. அவளை அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது நான் தான். அவள் வந்து தன் புருஷன் மேலே லவ்னால உன்னை வெளியே கொண்டு வரணும்னு மட்டும் தான் யோசித்தான். குழந்தை மேலே சத்தியம் பண்ணலை, நான் தான் மறுபடியும் மறுபடியும் கோஆர்டினேட் பண்ணேன், அதனால தான் அவன் குழந்தை மேலே சத்தியம் பண்ணான். எனக்கே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. உன் மேலே இவ்வளோ லவ் இருக்குது, அவள் விட்டு போகணுன்னு நினைக்கல, அவள் எடுத்த முடிவு தான், நீ என்ன முடிவு எடுப்புன்னு அவனுக்கு தெரியாது, பட் வேறு வேறு வழி இல்லாமல் தான் அந்த மாதிரி முடிவு பண்ணா அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதெல்லாம் சொல்லிட்ட பிறகு உன்னையும் விஜய் நான் சேர்த்து வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் வருதுங்க. அதோட வந்து முடிச்சிடுறாங்க சீரியலுங்க. ஓகேங்களா? நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.